உங்களுடன் உங்கள் தோழி Ammu. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற சமையல் வந்து Pepper Chicken Gravy. அதுக்கு தேவையான பொருள் நான் வந்து அரை கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். அரை கிலோ சிக்கனுக்கு தேவையான பொருள் எவ்வளோதுங்கிறத நான் சொல்கிறேன் பாருங்கள். ஒரு ஸ்பூனு மல்லி, அரை ஸ்பூனு மிளகு. மிளகு கொஞ்சம் காட்டமாகவே இருக்கும், அதனால ஒரு ஸ்பூன் மல்லி எடுத்துருக்கீங்கன்னா அரை ஸ்பூன் போதும். சோம்பு அரை ஸ்பூனு, பிரியாணி இலை ஒரு 2 இலையை நான் வந்து சின்னதாக எடுத்து வச்சுருக்கேன். பட்டை ஒரு 4 பட்டை, கிராம்பு ஒரு 5, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூனு, அப்புறம் வந்து ஒரு ஏலக்காய் 2, ஜாதிபத்திரி வந்துட்டு அது ஒரு இதை வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக உடச்சி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் எதுக்காகன்னா இதெல்லாம் வறுத்துட்டு ஒரு பொடியாக வந்து அரைச்சி நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். போடும்போது காமிக்கிறேன். இதெல்லாம் வறுத்தணும், எண்ணெய் ஊற்றாமல் வெறும் வாணலியில தான் வறுக்கணும், எண்ணெய் ஊற்றி வறுக்கக்கூடாது. வதக்கி அரைக்கிறதுக்கு என்னென்ன எடுத்திருக்கேன்னாக்கா, சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் வந்துட்டு இதை வந்து நல்லா எண்ணெயில் வதக்கிடணும். சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம், 2 தக்காளி, 2 தக்காளியை நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் மல்லித்தழை நல்லா ஒரு பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்து அதையும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை மூணையும் வந்துட்டு எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு இதையும் வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். அரைச்சி எடுத்துட்டு போடும்போது உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அப்புறம் வந்து எங்கள் வீட்டிலேயே அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள், அது எப்படின்னாக்கா இது வந்து மசாலா எல்லாமே சேர்த்துருப்பேன். அதில் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது அது ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் மெயினாக நான் சொல்லியிருக்கேன், அசைவம் சமைக்கிறதுனாலே நல்லெண்ணெயில் தான் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நம்ம ஏன்னா சிக்கன் வந்து ஏற்கனவே சூடு, அதனால நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்புறம் தயிர் நான் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன், அவ்வளவையும் போட போகிறதில்ல, அது கொஞ்சமாக தான் சேர்த்துக்க போகிறோம் தயிர். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம தாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் வந்து கீந்து வச்சுருக்கேன். இப்போ நான் பெப்பர் சிக்கன் எப்படி செய்கிறதுங்கிறத உங்களுக்கு செய்முறையில் காமிக்கிறேன். இதை வறுத்து அரைக்கிறதுக்கான பொருளை நான் வறுத்துட்டு அரைச்சிட்டு உங்கள்கிட்ட தூளாக காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம். வாங்க Pepper Chicken Gravy எப்படி செய்கிறங்கிறத பற்றி பார்ப்போம். சட்டி சூடாயிரட்டும். இப்போ எண்ணெய் வந்து நான் நல்லெண்ணெய் சொல்லியிருப்பேன். ஏன்னா எப்போயுமே வந்துட்டு அசைவம் செய்கிற போது நல்லெண்ணெய் போட்டோம்னா அது கொஞ்சம் இதாக இருக்கும். ரெண்டாவது இப்போ நம்ம சிக்கன் செய்கிறோம், சிக்கன் எப்போயுமே வந்து சூடு அதிகம், அதனால தான் அது என்ன இப்போ நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக பட்டை சோம்பு மட்டும் போட்டுக்குவோம். நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட நிறையா வந்து காட்டியிருக்கேன். பட்டை, கிராம்பு, சோம்பு எல்லாமே நான் வந்து வறுத்து அரைக்கிறதுக்கான காமிச்சிருக்கேன். இது வந்து சும்மா இதுக்காக தான் போட்டுக்கிறது, ஏன்னா தேவையில்லை, நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் தேவைன்னா போட்டுக்கோங்க, இல்லை உங்களுக்கு எப்படி என்னென்ன போட்டு வதக்குவீங்களோ அதை போட்டு போட்டு வதக்கிக்கோங்க, அதனால ஒன்றும் இல்லை. இப்போ அதுக்கடுத்து நான் பச்சை மிளகா ஒரு மிளகா வந்து கீந்து வச்சுருக்கேன். அது முன்னாடியே நான் உங்களுக்கு சொன்னேன். அதே போல் அதை பாருங்கள், பச்சை மிளகா ஒரு மிளகா கீந்துது.
பல்லாரி வந்து ஒரு பல்லாரியை வந்து நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இது கூட சேர்த்துக்குவோம். இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கோம்ல, அதை வந்து நல்லா சேர்த்துக்கோங்க. கூட இஞ்சி பூண்டு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் அரை கிலோ சிக்கனுக்கு இஞ்சி ஒரு துண்டு தான். ஆனால் பூண்டு வந்து நல்ல ஒரு தக்க பூண்டு பெருசாக நல்லா போட்டிருக்கேன். அதை நல்லா எவ்வளோ போட்டிருக்கேன் பாருங்கள். ஏன்னா பூண்டு வந்து எப்பயுமே சுவை அதிகம் கொடுக்கும். ரெண்டாவது வந்துட்டு அசைவத்துக்கு பூண்டு வந்து இந்த வாயு பிடிப்போ, ரெண்டாவது ஒரு டேஸ்ட்டு, இதுக்கெல்லாமே வந்து பூண்டு நல்லாயிருக்கும். பூண்டு நல்லது. அதே போல் இஞ்சி வந்து கறி வந்து சீக்கிரம் வேகிறதுக்கானது தான் இஞ்சி. நல்லா வந்து அந்த பச்சை வாசம் போகிற வரலும் வதக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு பச்சை வாசம் நல்லா போகணும், அதுக்காக தான். ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது, பச்சை வாசம் போனால் மட்டும் போதும். பாருங்கள், நான் அரை கிலோ சிக்கன் வந்துட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவிடணும். ஏன்னா எப்போயுமே வந்து கொஞ்சம் சிக்கனில் வந்துட்டு கொஞ்சம் கவிச்சு வாடைன்னு சொல்லுவாங்களா, அந்த இது இருக்கும். அதுக்காக தான் நல்லா வந்து மஞ்சள் தூளில் வந்து நல்லா ஒரு 5-6 10 அலசு கூட அலசிடலாம். அலசிட்டு அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே பிசைஞ்சு வச்சிடணும். பிசைஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நல்லா கழுவிட்டு இல்லைனாக்க அந்த இது வந்து அந்த கவுச்சி இருக்காது. அதுக்காக தான். இது கூட கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்குவோம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க. கொஞ்சம் சிக்கனில் வந்து சால்ட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அதுக்காக தான் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. இந்த எப்பயுமே வந்துட்டு கறி வந்து அந்த தூளெல்லாம் போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிறணும். எதுக்காகனா அந்த கறியில் வந்துட்டு நம்ம தூளெல்லாம் போட்டுட்டோம், அந்த எண்ணெயில் வதங்குறதுக்கு முன்னாடி தூள் போட்டுட்டோம்னாக்க கறி சீக்கிரம் வேகாது. அதுக்காக தான் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம்னா அந்த எண்ணெய் வந்து சார்ந்திருக்கும், அந்த கறி வந்து சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் எண்ணெயிலே வதங்கணும். கறி அந்த நம்ம மசாலா தூளெல்லாம் போட்டோம்னாக்கா கறி ஒரு மாதிரி மரத்த மாதிரி ஆகிடும். அதனால் நல்லா சால்ட்டு போட்டு நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா இஞ்சி பூண்டு விழுதோட இஞ்சி வந்து கறி வேகிறதுக்கு பூண்டு வந்து நல்ல வாசம், டேஸ்ட்டு, அந்த மாதிரி வாயு பிரச்சனை எது இருந்தாலுமே பூண்டு வந்து நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான் அதெல்லாம் சேர்த்து தான் வதக்குறோம். எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் பாருங்க. நல்லா கறி வந்து எண்ணெயிலே வதங்கணும். சால்ட்டு எல்லாம் போட்டு எண்ணெயிலே வதக்கிருங்க. இதை நான் செய்கிறது போல் நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உண்மையிலே நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே அவசரப்பட்டு தூள் போட்டுறக்கூடாது. போட்டோம்னா அந்த கறி வந்து மரத்து போன மாதிரி இருக்கும்.
நல்லா உப்பு, எண்ணெய், இஞ்சி பூண்டு விழுது எல்லாமே இதில் நல்லா சார்ந்துடும். இப்போ நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் என்னென்னா, மசாலா தூள் நம்மளே தயாரிக்கிறதுக்கு வறுத்து அரைச்சி போடுறேன்னு சொன்னேன்ல, அதை வந்து நான் வறுத்து அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை எடுத்து நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். அதையும் இப்போது கொஞ்சம் ஒரு 2 நிமிடம் இருக்கட்டும், அது கூட சேர்த்துக்குவோம். கறி நல்லா வெந்ததுன்னா அது நல்லா தெரியும் நம்மளுக்கே. பாருங்கள், முன்னாடி இருந்ததை விட இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா அந்த கறி வந்து புஷ்ஷுன்னு வந்து விட்டுடும். அப்போ நல்லா கறி வந்துருச்சுன்னா. இதே நீங்கள் வந்து நாட்டுக்கோழியில் செய்கிறீங்கன்னாக்கா கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. அது நாட்டுக்கோழி கொஞ்சம் டைம் எடுக்கும். இது நம்ம சிக்கனுங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். அது நாட்டுக்கோழி வறுவல் ஒரு நாளைக்கு நான் வீடியோ போடுறேன் பாருங்கள். நான் வறுத்து அரைக்கிறதுக்கான அது காமிச்சிருப்பேன் உங்கள்கிட்ட. அந்த தூள் தான் இது. இந்த அளவு சொன்னல அதுதான். இப்போ இதை சேர்த்துக்குவோம். நம்ம மெயினாக நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறது வந்து பெப்பர் சிக்கன் சொல்லியிருக்கேன். அதுக்கான பொருளையும் அளவு நான் உங்கள்கிட்ட அதை காட்டியிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். அந்த இதெல்லாம் வறுத்துடணும், நல்லா கருவ விடாமல் வறுக்கணும். வறுத்துட்டு அரைச்சிருக்கிறது நல்லா அந்த பெப்பர் வந்துட்டு நம்ம கறியில் நல்லா சேரணும். நான் என்னென்னலாம் சேர்த்தனோ அதை பூரா வறுத்து நல்லா வறுத்துட்டு அரைச்சதான் அது. பாருங்கள், இந்த தூள் நம்ம வந்து வீட்டிலேயே நம்ம தயாரிக்கிற தூள் தான். அது போட்டோன்னா பாருங்கள், பெப்பர் வாசம் எவ்வளோ இதாக தூக்கு, அவ்வளோ ஒரு டேஸ்ட் இருக்கும். ரெண்டாவது வந்து வாசம் வந்து நல்லா வந்து கமக்கமன்னு இருக்கும். பாருங்க, நல்லா இந்த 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 பெப்பர் வந்து இதுலேயே சாரட்டும். நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே இது பண்ணி வச்சுருவோம். இந்த பெப்பர் இதில் நல்லா சாரட்டும். பெப்பர், அந்த மசாலா எல்லாமே என்ன கடையில் இது சிக்கன், பெப்பர் சிக்கன். இது நம்ம வீட்டிலேயே நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதான் வேறு லெவலான செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளே செய்கிறது தான். ஒரு முறை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தாலே நம்ம செய்கிறத திரும்ப திரும்ப கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்துட்டு நான் எங்கள் வீட்டிலேயே இருக்கிற நாங்கள் எங்கள் வீட்டிலேயே தயாரிக்கிற இது தான் இந்த தூள். அது வந்து இப்போ பாருங்கள், இதை கொஞ்சமாக சேர்த்துக்கோ. அது வந்து அவசியம் இல்லை, இருந்தாலும் நான் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அந்த இது அந்த கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். அதை நல்லா கிண்டி விட்டுருவோம். நீங்கள் வந்து மிளகாத்தூள் தனித்தனியாக சேர்த்துக்கிறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம், 2 தக்காளி, மல்லித்தழை எல்லாமே வதக்கி எண்ணெயில் வதக்கி அரைச்சது, அதை இதை கூட சேர்த்துக்கோ.
எல்லாம் கலவையெல்லாம் போட்டோன்னா செம்ம டேஸ்ட்டு. வாசம் பாருங்கள், வாசமாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அந்த பெப்பர் வாசம் நம்ம வீட்டிலே செய்கிறல்ல அந்த தூள், மசாலா தூள், அதோடைய வாசம்தான் இவ்வளோ இது. வெங்காயம் தக்காளியை மெயினாக வந்து நீங்கள் வந்து அசைவம் செய்கிறதுனால வெங்காயம் தக்காளியை வதக்கி அரைச்சிடணும். அதுதான் அதோடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. நீங்கள் என்ன தான் தூள் வாங்கி கடையில் செஞ்சாலும் இந்த நம்ம வீட்டிலே நான் கொடுத்துருக்க அளவுப்படியே நீங்கள் வந்து எடுத்து வறுத்து அதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். டேஸ்ட் அவ்வளோ டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ அது கூட வந்து சும்மா 1.5 ஸ்பூன் மட்டும் தயிர் சேர்த்துக்குவோம். அது ஒரு இதுக்காக கொஞ்சமாக கொஞ்சம் புளிப்பு கொஞ்சம் இது மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுக்கும், அதுக்காக தான் போதும், அதுக்கு மேலே வேணாம். நல்லா பூண்டெல்லாம் வந்து அதிகம் நம்ம வந்து மட்டன் சிக்கன் அசைவத்துக்கு பூண்டு இஞ்சி பூண்டு விழுது தான் அதிகம். இஞ்சியை விட பூண்டு அதிகமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் நேரம் நல்லா வேகட்டும். ஒரு 5 நிமிடம் வெந்துட்டு, ஆனால் இந்த மசாலா வந்து சாரத்துக்காக தான் வச்சுருக்கேன். பாருங்கள், சூப்பரான டேஸ்டான சுவையான ரொம்ப ஆரோக்கியமான நம்ம வீட்டிலேயே நம்மளே தயாரித்து செய்கிற சிக்கன் கிரேவி தயார். பாருங்கள், நம்ம சேனல் வந்து உங்கள் தோழி Ammu. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் செய்முறை எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி நீங்களும் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளைங்க வரையில எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே போல் செஞ்சு பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதை நான் நீங்கள் சொல்கிறபடி நான் செய்கிறேன்.